அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 Assistant Agriculture Officer in Tamil Nadu Agricultural External Subordinate Service அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து தமிழ் வந்து ஃபர்ஸ்ட் 100 கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி பார்த்துருக்காங்க, ஐ மீன் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த பார்ட்டில் வந்து GK எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, எந்தெந்த இதில் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே வந்து Telegram channel link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம், ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோ போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ஸ் அப்படின்னா தொலைநகல் இயந்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா புது புத்தகத்தில் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் அப்படின்னா என்னது? முகக்கவசம் அப்படின்றது சரியான ஆன்சர். அடுத்தது வந்து ஊர் பெயரின் மருவு. ஸோ இந்த மருவுல வந்து மினிமம் 2 கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. கோயம்புத்தூர் அப்படின்றதுக்கான மருவு தற்போது என்ன அழைக்கப்படுது? கோவை. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பெயர் அப்படின்னா கோயம்புத்தூர் அப்படின்றதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன பெயர் அப்படின்னா கோவான்புத்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஊர் பெயர் மருவு வந்து புது புத்தகத்தில் ஒன்றும் பெருசாக கிடையாது, ஆனால் பழைய புத்தகத்தில் ரொம்ப டீப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், போய் பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஊர் பெயரின் மருவு திருச்சிராப்பள்ளி அப்படின்றதுக்கு திருச்சி அப்படின்றது தற்போதைய மருவு. குடந்தை அப்படின்னு சாரி கும்பகோணம் அப்படின்றடைய முன்னாடி பெயர் என்ன அப்படின்னா குடந்தை அப்படின்றதான் முன்னாடி இருந்த பெயர். சரியான நிறுத்தார் குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. அடா எவ்வளவு சிற்பங்கள், அடடா எவ்வளவு சிற்பங்கள். ஸோ இங்கே ஆச்சரியக்குறி வந்திருக்கு. எவ்வளோ சிற்பங்கள் அதுவும் ஆச்சரியக்குறியிலே முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அதுதான் சரியானது. நிறுத்தார்குறி அறிதல் எது சரியானது? ஸோ பாருங்கள், நாலாவது ஆப்ஷன் பாருங்கள். சேரர்களின் பட்ட பெயர்களில் கொல்லி, வெற்பான், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. ஸோ இந்த எங்கெங்கே புள்ளி வைக்கணும் புள்ளி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புது புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து 3 பெயர் வருது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கால் புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கம்மா வச்சு கம்மா வச்சு போகிறது, கடைசியாக வந்து இங்கே வந்து ஒரு புள்ளி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். ஸோ பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுங்கன்னா சிரட்டையில் மேல் கஞ்சியை, ஸோ நீர்த்து பாகத்தை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் காலையில் நீச தண்ணி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான தூய தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னா மேல் கஞ்சி, சோற்றின் மேல் இருக்கும் கஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? அதுதான் சொல்கிறாங்க, சிரட்டையில் மேல் கஞ்சியை வடித்து நீட்டினான் அப்படின்னு சொல்லிட்டு. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எழுத்து வழக்கு தொடர்னா சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது. ஸோ ஓகேங்களா? தென்றலு பாருங்கள், தென்றலு தென்றலுன்னு வந்துருக்கு. ஸோ சரியான வார்த்தை என்னது? தென்றல் அப்படின்றதான் சரியான வார்த்தை. பொருத்தமான காலம் அமைத்தல். கபிலன் வேலை செய்ததால் ஊதியம், சாரி, வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். ஸோ வேலை செய்தால் அப்படின்றது எதிர்காலை குறிக்குது. வேலை செய்ததால் அப்படின்னா இறந்த காலத்தை குறிக்கும். வேலை செய்கின்றதால் அப்படின்னா நிகழ்காலத்தை குறிக்கும். ஸோ வேலை செய்தால் அப்படின்றது என்ன குறிக்குது? எதிர்காலத்தை தான் குறிக்குது. விண், கோள், மழை, மீன், இறைச்சி. மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தேர்வு செய்க. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த 2024 நடந்த கொஷின்ஸில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் திரும்ப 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 கேட்டுனே இருக்கிறாங்க. ஓகேங்களா? விண், கோள், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து புக்கில் ஏதோ ஒரு இடத்துல சும்மா ரெண்டே ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க, விண்மீன். ஸோ இந்த ஆப்ஷன் அப்படியே அதில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் எடுத்துக்காட்டாக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையே அப்படியே எடுத்து எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா விண்மீன் அப்படின்றது. ஓகேங்களா? பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. குமரன் மலையில் நனைந்தனான். ஸோ நனைந்தனான் அப்படின்னா முடிந்ததை பற்றி குறிப்பிடுது. அப்போ இறந்த காலம். உரைத்த வேர்ச்சொல்லை தருக. உரை அப்படின்றது வேர்ச்சொல். கேலி சித்திரம் என்றால் என்ன? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. அப்போ கேலி சித்திரம் என்றால் என்ன அப்படின்றது. கேலி சித்திரத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். எந்த இதில்? இந்தியா அப்படின்ற இதில் வந்து கொண்டு வந்து வந்திருப்பார். ஓகேங்களா? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை அப்படின்றத இதுக்கான சரியான வினாச்சொல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஓகே, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ ஏனெனில் அப்படின்னு வராது. ஓகேங்களா? ஸோ குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கை கூட்டில் முட்டையிடும் அப்படின்னு. சரியான இணைப்பு சொல்லை நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. எனவே யோசிக்க மாட்டோம், ஆனால் ஆகையால் யோசிப்போம். வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படையான. ஆனால் ஏனெனில் அப்படின்றதான் சரியான வார்த்தை. சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுக்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். இந்த கூற்றை கூறியவர் யாருன்னு தெரியுமா? மணிமேகலை வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. தேஸ் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். ஸோ அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து சிலப்பதிகாரத்தில் வர ஒரு ரெண்டு லைனு. ஓகேங்களா? அடைப்புக்குறிகள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொறுத்துக. கொழுந்தாடை அப்படின்னா என்னது? கரும்பின் நுனிப்பகுதியை தான் என்னன்னு சொல்லுவாங்க. கரும்பின் நுனிப்பகுதி கொழுந்தாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இலக்கண குறிப்பு தெலுக்க. கொள்க, குறைக்க, அக, ஆன்னு ஒன்று வந்துருக்கா, வியங்கோள் வினைமுற்று. படி இருபொருள் தருக. படி அப்படின்னா படிக்கட்டு, படித்தல் அப்படின்றது இரண்டு பொருளை குறிக்கிறது. பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சரியான தேர்வு செய்க. நகை அப்படின்னா என்னது? புன்னகை, ஆபகரணம். சாரி, அபகரணம், ஆபரணம். ஓகேங்களா? புன்னகை மற்றும் ஆபரணம், நகை அப்படின்னு சொல்லுவாங்களா? புன்னகை, நகை அப்படின்னு சொல்லுவாங்களா? அதுதான். இருபொருள் தருக. கூவல் அப்படின்னா நீர்நிலை பள்ளம் அப்படின்றத குறிக்குது. ஸோ இது வந்து புதுசாக இருக்குது. ஓகேங்களா? கூவல் அப்படின்னா நீர்நிலை பள்ளம் அப்படின்றதுக்கு பேர் என்னது? கூவல். அப்போ கூவல் என்பதற்கான எதிர்ச்சொல் என்னென்னு கூட கேட்கலாம். அப்போ மேடு அப்படின்றது என்னது? கூவல் என்பதற்கான எதிர்ச்சொல். பொருள் வேறுபாடு அறிக. உழை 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 உழைனா உழைப்பு, உழைனா சோறு. ஸோ சோற்று உழை உழை காய்ச்சிச்சான்னு பார்த்துட்டு சொல்லு அரிசி போடணும் அப்படின்றமாங்கள. ஸோ அந்த மாதிரி உழை அப்படின்னா உழைப்பு, உழை அப்படின்னா சோறு அப்படின்னு அர்த்தம். சேறு சேறு அப்படின்னு அர்த்தம். குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மாடு மடு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மடு மாடு. ஸோ கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. ஓகேங்களா? ஸோ மடு அப்படின்றது வந்து என்னத்த சொல்லுது? மடுவில், மடுவில்னா அந்த தண்ணி இருக்கும்ல, மாடு குடிக்கிறதுக்கான நீர் பருகும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மடுகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மடுவில் வந்து மாடு தண்ணி குடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கூற்றுக்கான காரணம் சரியா தவறா? தில்லன் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயம் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்று சொன்னார். ரைட்டு, உண்மைதான். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வழி சேர்த்த பெருமைக்குரியவர்கள் யார்? தமிழர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி யார் குறிப்பிட்டிருப்பா அப்படின்னா நேதாஜி வந்து குறிப்பிட்டிருப்பார். நேதாஜி குறிப்பிட்டதை வந்து நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேதாஜி அப்படின்ற இதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருப்பார். ஸோ கூற்று காரணம் இரண்டுமே சரி. கீழ்காணும் மூன்று தொடர்களுள் சரியானவற்றை தேர்வு செய்க. ஸோ இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்க மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம். ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்த இயலாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ தொலைபேசி எண்ணை வச்சு பணம் செலுத்தலாம், அப்படி இல்லைனா வங்கி கணக்கு எண்ணை வச்சியும் பணம் செலுத்தலாம். ஸோ அப்போ ரெண்டாவது தவறு. திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவை. இதுவும் ரைட்டு தான். ஸோ அப்போ ஆவும் ஈயும் ரைட்டு, ஆ அப்படின்றது மட்டும் தவறு. பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலை சொல்லை எடுத்து எழுதுக. மீடியா அப்படின்றது எதை குறிக்கிறது? ஊடகம் அப்படின்றத குறிக்கிறது. சைடு எஃபெக்ட் அப்படின்னா பக்க விளைவு. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்னது? பொறிப்பு. பொருத்தமான பொருளை தேர்வு. தண்டருள் என்ற சொல்லின் பொருள் வந்து குளிர்ந்த கருணை. திங்கள் என்பதன் பொருள் நிலவு. திருமறைக்காடு என்பது அழைப்பது எங்கே? வேதாரண்யத்தை தான் திருமறைக்காடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சரியான கூட்டு பெயரை தேர்வு செய்ய. ஆட்டு, ஆட்டு மந்தை அப்படின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சொல் பொருள் நம்ம எவ்வளோ படிக்கிறோம், 6லேருந்து அப் டு மினிமம் 12th வரைக்கும் அவ்வளோ படிக்கிறோம். ஆனால் அதுலேருந்து அதிகபட்சமாக 2 இல்லை 3 கொஷின் தான் வருது.
ஆட்டு மந்தை. அடுத்து கீழ்கணும் சொல்லின் கூட்டு பெயர்களை கண்டுபிடிக்க. கல் குவியல், பழம் இச்சொல்லின் கூட்டு பெயர் பழங்குலை, பழக்குலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா சார்? சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். Okay right. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி அப்படின்றதான் முழு வாக்கியமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தைகள் வந்து சஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க, அதாவது கலந்து முன்ன பின்ன கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ சரியான தொடர் சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. ரைட்டு. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை எழுதுக. தமிழினத்தை ஒன்றுபடுத்துதல் ஓர். ஸோ இங்கே வந்து உயிரெழுத்து வந்தால் ஓர்னு வரணும், உயிர்மெய் எழுத்து வந்தால் ஒருன்னு வரணும். ஓகேங்களா? ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். தமிழினத்தை ஒற்றுமைப்படுத்தும் இலக்கியம் எது அப்படின்னு சொல்லி லாஸ்ட் இப்போ 2024 இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ சிலப்பதிகாரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக யார் மபொசி தான் வந்து சொல்லிருப்பார் என்னன்னு, தமிழினத்தை ஒற்றுமைப்படுத்தும் ஒரு இலக்கியம் உண்டெனில் அது சிலப்பதிகாரம் என்று நான் ஆணித்தனமாக கூறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பார். ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சிலப்பதிகாரம். அடுத்து வந்து ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓர்லாம் ஆல்ரெடி நம்ம 3-4 வீடியோ போட்டிருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒவ்வொன்றும் சும்மா ஒரு 2-2 நிமிஷம் தான் இருக்கும். இந்த ஒரு ஓர்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து லாஸ்ட்டு குரூப் 4ல் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த குரூப் 4ல் கண்டிப்பாக 2 கொஸ்டின் கண்டிப்பாக வரும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், உயிரெழுத்து இருக்குது, அதனால் ஓர் அப்படின்னு போடுங்க. இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்குது, அதனால் ஒரு. ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்கு அதனால் ஒரு அப்படின்றது வருது. அப்போ ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். கீழ்கணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. பாருங்களேன். அப்போ ஓர் அழகிய, ஏன்னா ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படின்றதான் சரியானது. சொல் பொருள். விச்சை அப்படின்னா என்னது? கல்வி அப்படின்னு அர்த்தம். விச்சை அப்படின்னா கல்வி. ஈயல் அப்படின்னா கொடுத்தல். பருதி அப்படின்னா கதிரவன். வெற்பு அப்படின்னா மலை. உரு இச்சொல்லின் பொருளினை தேர்வு செய்க. உரு அப்படின்னா அழகு. மொத்தம் 4 வந்து சொல் பொருள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லையும் பொருளையும் பொறுத்துக்கு 5வது கொஸ்டின் இது. அதாவது பொக்கிசம் அப்படின்னா என்னது? செல்வம். பரி அப்படின்னா என்னது? குதிரை. சிங்காரம் அப்படின்னா அழகு. சூரன் அப்படின்னா வீரன் அப்படின்னு அர்த்தம். புத்தகத்தை பிழை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லல். இல்லை, அவன் அப்படின்றது ஒருமையை குறிக்குது. அது இல்லாமல் எப்படி சொல்கிறது, தன்மை முன்னிலை படர்க்கையை குறிக்குது. அப்போ அல்லன் அப்படின்றதான் வரணும். ஓகேங்களா? ஒருமை பன்மை பிழையை நீக்குக. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன்.
அடுத்து என்னலாம், ஒருமை பன்மை பிழையற்ற தொடருது. ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். உணர்த்தினான், உணர்த்தினார்கள், உணர்த்தியவர்கள். ஸோ எல்லாமே தப்பு. ஸோ உணர்த்தினார் அப்படின்ட்டு யார்? ஹிப்பாலஸ் அப்படின்றவர். ஸோ பருவக்காற்றுனா அந்த ஹிப்பாலஸ் பருவக்காற்றுன்னு ஒன்று இருக்குல்ல, யாவனர்கள் வந்து முசிறி துறைமுகத்தில் ஏகப்பட்ட பொருட்களை ஏற்றி செல்வாங்க. ஸோ அது வந்து ஸ்கூல் புத்தகத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? காமராசர் வீட்டில் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றார்கள். ஊழியர்கள் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினாவினார். எங்கள் அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்கு அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராஜர், இல்லை, நாங்களாக தான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக போய் விற்றுட்டு வராங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க. ஒரு குழந்தை என்று குழந்தைகள் கூறின. அதனை கேட்பதும் மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தை இருவரும் காமராஜர் தேடி வந்தார். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்தாங்க ரசீதி, அம்மா உங்களிடம் காட்டிட்டு வர சொன்னாங்க என்றார். இதை கேட்ட காமராசர் மனம் நெகிழ்ந்தார். ஸோ இதில் ரிலேட்டடாக 5 கொஸ்டின் கேட்பாங்க. காமராஜர் வீட்டில் நுழைய முயன்றவர்கள் சிறுவன் சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது அப்படின்னா நேர்மை பண்பை. இதை அப்படியே ஸ்கூல் புக்கில் புக் பேக் கொஸ்டின் இது எல்லாமே. மறுநாள் குழந்தைகள் வந்து காமராசரின் மனம் நெகிழ்ந்தார். வந்ததும் காமராசர் மனம் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசன் வீட்டிற்கு நுழைந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்ட. காமராசர் செய்த உதவி யாது? பணத்தை கொடுத்தார் அப்படின்றதான் சரியானது. அடுத்து வந்து இப்போ பிரித்தெழுதுக. பூட்டும் கதவுகள். பூட்டும் கதவுகள் அப்படின்னா பூட்டும் கதவுகள், பொய் அகற்றும், பொய் ப்ளஸ் அகற்றும், நலமெல்லாம் நலம் ப்ளஸ் எல்லாம், ஊக்கம் அப்படின்னா என்பதற்கான எதிர்ச்சொல், ஊக்கம் என்பதற்கான எதிர்ச்சொல் என்னது? சோர்வு. எதிர்ச்சொல்லை பொறுத்துக்க. அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் அப்படின்னா தெளிவு, ஊக்கம் அப்படின்னா சோர்வு, உண்மை அப்படின்னா பொய்மை. இது அப்படியே புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. நீக்குதல் எனும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இலங்கை. ஸோ இந்த கொஷினை திரும்ப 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 கேட்டுனே இருக்காங்க. இந்த 2024 நீங்கள் எடுத்த கொஷின்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு 6 எக்ஸாம் என்னமோ நடந்திருக்கு, 6 7 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் வந்து குறைஞ்சது ஒரு 4 எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அவன் அல்லன், அவள் அல்லல், அவை அல்ல, அவர் அல்லீர். அவர் அல்லீர் இல்லை, அவர் அல்லல் அப்படின்னு தான் வரணும். சரி, அவர் அல்ல அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? ஸோ பொருந்தாத சொல்லை எடுத்துள்ளதுக. இறந்த கால பெயரச்சம், படித்த மாணவன் படிக்கும் மாணவி. இறந்த கால பெயரச்சம்ன்றாங்க. படித்த மாணவன் இறந்த காலம், படிக்கும் மாணவி அப்படின்றது இறந்த கால பெயரச்சம். கீழ்கணும் தொடரில் உள்ள மரபு பிழையில்லா தொடரினை எடுத்துள்ளதுக. காகம் கரையும், மயில் ஆடும். ரைட்டு. என்னது மரபு பிழை இல்லாத தொடரை எழுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ அப்போ வந்து காகம் கரையும் ரைட்டு தான். ஆனால் மயில் வந்து என்ன பண்ணும்? மயில் வந்து அகவும், காகம் கரையும், இதுவே தப்பு. ஸோ இது தப்பு. காகம் கூவுமா? காகம் கரையும் தப்பு. காகம் கரையும் மயில் அகவும். ஸோ அப்போ இதுதான் ரைட்டு.
பிழை நீக்கி எழுதுக. பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றம் அளிப்பவை அப்படின்னா என்னது? அறிவுரைகளை வந்து குறிப்பிடுது. உபதேசம் அப்படின்னா அறிவுரைகள். சரியான சொற்றொடர் கண்ணகி சிலம்பு அணிந்தாள், அதுதான் ரைட்டு. அணிந்தது, அணிந்தார்கள், அணிந்தனர் தப்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பேங்க் அப்படின்னா என்னது? வங்கி அப்படின்றது ரைட்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எலகேஷன் அப்படின்னா பேச்சாற்றல். எலகேஷன் அப்படின்னா என்னது? பேச்சாற்றல். டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை எழுதுக. வரித்தொடர். ஸோ வரித்தொடர் ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை எழுதுக. ஸோ இந்த கொஷின் டிஃப்ரெண்ட் ஆகு பாருங்க. ஓகேங்களா? வரி தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வரி நீளம், வரி வறுமை, வரி வண்ணம், வரி தொடர் அப்படின்றதான் சரியானது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க. பறவை, பறவை இந்த கொஷின் திரும்ப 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 கேட்டுனே இருப்பான். பறவை இந்த ரா வந்தால் கடல், இந்த ரா வந்தால் புல். ஓகே. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு வந்து பிழையற்ற தொடரை கண்டு. கண்ணன் திருமண வீட்டுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான் அப்படின்றதான் சரியான தொடர். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடுக்க. அணி அப்படின்னா வனப்பு. அணி வனப்பு ரெண்டுமே வந்து ஒரு பொருளை குறிப்பிடுறது தான். சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்களை எத்தனை குறிக்கிறது அப்படின்னா கெட்டுப்போன காய்கனி வகையை பற்றி குறிக்கிறது. 10th book இதெல்லாமே. ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். கடல் அப்படின்னா முன்னீர் பவம் அப்படின்றது எதை குறிக்குது? கடலை குறிக்குது. வேர்ச்சொல்லை பெயரச்சமாக மாற்றுக. பெரு அப்படின்னா பெற்ற அப்படின்றது பெயரச்சம். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. அப்போ பொறித்த அப்படின்றா அதுக்கான வேர்ச்சொல் என்னது? பொறி. வருகனா வா அப்படின்றதான் வேர்ச்சொல். ஓகேவா? ஆடினான் எனும் வேர்ச்சொல்லை ஆடு அப்படின்றது வேர்ச்சொல், சரியான வேர்ச்சொல். அடுத்தது வந்து குகை, குமை அப்படின்னா அதுக்கான வேர்ச்சொல்லின் வினை முற்று காண்க அப்படின்னா குமை அப்படின்னா குமைந்தன அப்படின்றது சரியான சொல். கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினை முற்று கண்டறிக. கான் அப்படின்னா கண்டவன் அப்படின்றதான் சரியான வினைமுற்று. அடுத்து 80வது கொஸ்டின் பாருங்கள். அகர வரிசை எப்படி எழுதுக? அகர வரிசைனா அ ஆ இ ஈ உ ஊ அந்த மாதிரி உழவு, ஊ அடுத்து ஏ, மாவுக்கு அடுத்தது மா அப்படின்றது வரும். அடுத்து அகர வரிசை பாருங்கள். உடுக்கை, கணப்பாறை, கா, உ கா பா மா. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த அகர வரிசை தான். இதெல்லாம் அகர வரிசைலாம் ரொம்ப சப்பையாக இருக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. அதே மாதிரி மேலே மேலே சஃபல் பண்ணி கொடுத்தாங்களா அதே மாதிரி அகத்தியர் வாழ்ந்த மலை என்னது? பொதிகை மலை. ஒலி வேறுபாடு அறிந்து, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தின் அப்படின்னா என்னது? வலிமை. தின் அப்படின்னா ரெண்டு சொல்லி இன்னும் வந்தால் சாப்பிட்றது அப்படின்னு அர்த்தம். உண் அப்படின்றத குறிக்குது. தின் அப்படின்னா வலிமை அப்படின்றது கொஞ்சம் புதுசாகுது. ஓகே, ஒரு திண்ணமான அப்படின்னு சொல்லுவாங்களா, ஸோ அதுக்கு 3 சொல்லி இன்னும் வந்திருக்கு. தின் அப்படின்னா வலிமை. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. குவிந்து குவித்து அப்படின்றாங்க. அமைச்சர் பதவி ஏற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன. சரி, ஓகே, ரைட்டு.
ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். ஸோ குவிந்து குவித்து எப்படி லிங்க் பண்ணிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து அகர வரிசைப்படி இதுவும் அதே தான். அடுத்து வந்து ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் தான் என்னது? பெப்பர். பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? ஸோ என்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஷின் இருக்குது அப்படின்னா இறுதியாக வர ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதற்கான கொஷினை தான் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஓகேங்களா? ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர் அப்படின்னா பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது அப்படின்னா அது ஜப்பானில் உருவாக்கிய இயந்திர மனிதர் யார் அப்படின்னு கேட்கல. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சரியான வினாவை தேர்ந்தெடு, வினாவுக்கான விடை இதுதான். ஸோ எங்கே உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா ஜப்பான் சாஃப்ட் வங்கி அதெல்லாம் ஓகே. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க? வினாவை தேர்ந்தெடுறாங்க. அப்போ வினாவுக்கான விடை என்னது? மனிதன் பெப்பர் அப்படின்னு. அப்போ பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது அப்படின்றதான் நமக்கான கொஷினாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் லாஸ்ட் டைம் மிஸ்டேக் பண்ணிட்டு வந்த கொஷின். ஓகே, தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். ஸோ தழுவுதல் அப்படின்னா என்னது? ஏறு தழுவுதல் அப்படின்றதான் ஆன்சரு. ஸோ அதற்கான கொஷின் என்னது? அப்போ தமிழர்களின் வீர விளையாட்டு எது அப்படின்றதான் சரியான ஆன்சர். கல்லில் நார் உரித்தல், கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். ஸோ இதுலேருந்து 1 அல்லது 2 கொஷின் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடி மகிழ்ந்தாள் அப்படின்றது செய்வினை தொடர். பிறவினை தொடர் அவனை திருந்த செய்தான் அப்படின்றது பிறவினை தொடர். ஓகே, பசுமரத்தாணி போல மனதில் பதிதல். உவமையை விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அவளை நினைத்து உரலை இடித்து எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. ஸோ வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர் அப்படின்னு அர்த்தம். கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை. காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடைனா நம்மளை ஒரு வினா கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள அகைன்ஸ்டாக ஒரு வினா கேட்பது. ஊருக்கு வரியா அப்படின்னா நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு இன்னொரு வினா கேட்கறதுக்கு தான் வந்து வினா எதிர் வினாதல் விடை. விடைகள் இது செய்வாயா என வினாவிய போது நீயே செய் அப்படின்றது ஏவல். நீயே செய் அப்படின்னு இன்னொருத்தர் மேலே நம்ம ஏவுறது. ஓகேங்களா? விடை வகையை கூறுக. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் அப்படின்னு மறை. மறைனா மறுத்து கூறல், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த காணொலியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த GK ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே நண்பர்களே, thank you, bye.